ஓரெழுத்து ஒரு மொழி. ஓரெழுத்து ஒரு மொழி வந்து மொத்தம் 42 இருக்குது அப்படின்னு பவணந்தி முனிவர் எழுதின நன்னூல் விளக்கத்தில் வந்து சொல்லியிருப்பார். அதில் வந்து ஃபஸ்ட்டு உள்ள 9க்கு ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் என்னென்னு பார்க்கலாம். ஆ அப்படின்னா அதோட மீனிங் பசு, ஆன்மா, எருது, இரக்கம், மான், அதை வந்து குறிக்கும். ஈ அப்படின்னா ஈதல், கொடுத்தல், ஒரு பறக்கும் பூச்சி, இதை வந்து குறிக்கும். ஊ அப்படின்னா ஊன், இறைச்சி, உணவு, திங்கள், தசை, அதை குறிக்கும். ஏ அப்படின்னா அடுக்கு, அம்பு, வினாப்பொருள், இருமாப்பு, கணை, சிவன், இடைச்சொல், இதை வந்து குறிக்கக்கூடிய ஓரெழுத்து ஒரு மொழி வந்து ஏஎன்னா. ஐ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழி சொல் வந்து அதோட மீனிங் வந்து தலைவன், அரசன், வியப்பு, ஆசான், உரிமை, கடல், கடவுள், அழகு. ஓ ஓங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து மகிழ்ச்சி, ஒளிவு, மதகு, உயர்வு, இழிவு, கழிவு, இரக்கம், வியப்பு, நினைவு, அழைத்தல், ஐயம், வினா, பரிநிலை, கொன்றை, ஆபத்து. இதெல்லாம் ஓ அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழி குறிக்கக்கூடிய பொருள். கா அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழியோட பொருள் வந்து கானா அசைச்சொல், காத்தல், காவடி, சோலை, செய், தோற்சுமை, பூந்தோட்டம், காவடித்தண்டு, பூ, கலைமகள், நிறை, காவல், வருத்தம், வலி, பாதுகாப்பு, துலாக்கோல், பொருள். கூவண்ணா அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து கூ அப்படின்னா பூமி, கூகை, வெள், நிலம், பிசாசு, அழுக்கு, ஓசை குறிப்பு. கை அப்படிங்கிற ஓரெழுத்து ஒரு மொழிக்குரிய பொருள் வந்து கை அப்படின்னா உறுப்பு, கையை குறிக்கிறது. இடம், ஒப்பனை, ஒழுக்கம், சிறகு, காம்பு, கிரணம், செங்கல், கட்சி, கைமரம், விசிறிக்காம்பு, வரிசை, பகுதி, திங்கள், உலகு, சயம், வழக்கம், தங்கை, ஊட்டு, சதுரம், சங்கு, வண்டு, அஞ்சலி, விறகு, கைத்தொழில். மொத்தம் 42ல் இப்போ 9 ஓரெழுத்து ஒரு மொழி பார்த்துருக்கோம். அடுத்ததை அடுத்த வீடியோவில் பார்க்கலாம்.